சமஸ்கிருதம் படித்தா வயத்து வலியை உண்டாக்கும் அப்படின்னு எஸ்எஸ்எல்சி பாடம். இப்போ எஸ்எஸ்எல்சி இல்லை, இப்போ 10ஆம் வகுப்பு தான். டாக்டர் மு வரதராசன் என்று சொல்லக்கூடிய மூவாவை தலைமையாக போட்டு ஒரு குழு அமைத்து ஆராய சொன்னா, அந்த ஆராய்ந்த பொழுது ஆமா ஆமா சமஸ்கிருதம் படித்தா வயத்து வலியை தான் உண்டாக்கும். இந்த மொழியை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே வயத்தில் அடியிலேருந்து 400 கிலோமீட்டர் இருந்து பிடுங்கிக்கிட்டு வருவானுவோ. கமலா குஜோ ஜக குங்குமதோ நியதாருணி தாதுள நீலதனோ கமலாயதலோ ஜனலோகம். அதாவது ஏதாவது புரியுதா? ஒரு வரி புரியுதா உங்களுக்கு? புரியாது. இந்த மணப்பெண்ணை பார்த்து சொல்லலாம், சோமன்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து, கந்தர்வனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து, உத்தரனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து, கடைசியாக அந்த நான்காவதாக மனித ஜாதியில் பிறந்தவருங்கிறான். அதாவது ஒரு பூணூல் ஒன்று போட்டு விட்டுருவான். சரியா சொல்ல போனால் பார்ப்பானுக்கு மனைவியாக இருந்துட்டு தான் அதுக்கு அர்த்தம். அது மாற்றி அமைத்திருக்கோம். நம்ம சுயமரியாதை திருமணத்தை கண்டிருக்கோம், இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் இன்றமும் நீடிக்கிறது, அதை பாதுகாக்க நினைக்கிறான். இறுதி நிகழ்வா கருமாதியா மந்திரம் வாங்கிறது. பரதி லோபதரதி அண்ண பிதா பிதா பிருங்காதா ஆதன் யோபாதா பத்தியாம் தான் ரங்கராச தர்மணம். கடைசியாக அதில் சொல்கிறான், தாய்மார்களை வச்சுட்டு சொல்ற சங்கடமா இருக்கு. ஏகமாதா பகுபிதா சர்சூத்ராயணம. ஏகமாதா பகுபிதா சர்சூத்ராயன்னா ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த, அதுக்கு மேலே சொல்ல டேஸ் விட்டேன் உங்களுக்கு. யார் விட்ட நம்ம விட்டு உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு பரப்புறான்.